100 நாள் வேலை திட்டத்துல இருந்து மகாத்மா காந்தி பேரை நாங்க எடுத்துட்டோம்.
ஓ, அப்படியா? பரவாயில்ல. இந்த நாட்டில் இருக்கிற காந்தியோட எல்லா சிலையும் தள்ளி உடைச்சிடுங்க. சுவர்கள்ல இருக்கிற அவரோட எல்லா படத்தையும் அழிச்சிடுங்க. நாட்டில் அவர் பேர்ல இருக்கிற ரோடுகளுக்கு வச்சிருக்கிற பேரை எடுத்துடுங்க. எந்தெந்த கட்டடத்துக்கு காந்தி பேர் இருக்கோ அதை எல்லாம் கூட எடுத்துடுங்க. அப்படி எங்கேயாச்சும் வச்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அவங்க உங்க மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. புரியுதா? இங்க இதயத்துக்குள்ள வச்சுக்கோங்க. என்னதான் அவர் நமக்காக பண்ணல, உண்ணாவிரதம் இருந்தார், ஜெயில்ல கிடந்தாரு, இடுப்புல சின்ன வேட்டி கட்டிட்டு இந்த நாடு முழுக்க சுத்தி வந்தாரு, துப்பாக்கி தோட்டாவை இதயத்துல வாங்கினாரு. கடைசியா நீங்க என்ன பண்ணீங்க? ஒரு போட்டோ எடுத்து சுவத்துல மாட்டிட்டு அதுக்கு கீழே உக்காந்துக்கிட்டு இந்த நாட்டை அதானி கிட்டையும் அம்பானி கிட்டையும் விற்கிறீங்க. அவர் நினைச்சாரு இந்த நாடு சுபிட்சமாயிடும்னு அவர் நினைச்சாரு. ஆனா நீங்க இந்த நாட்டை நாசம் பண்ணிட்டீங்க.
நாங்க ஒண்ணும் நாசம் பண்ணலையே.
என்ன நாசம் பண்ணலையா? நேர்ஜி பார்த்து பார்த்து உருவாக்கின பொதுத்துறைய நிறுவனங்களை ஒவ்வொன்னா வித்துட்டு இருக்கிறீங்க. விவசாயிகளை நடு ரோட்ல தவிக்க விட்டுறீங்க. அவங்க விளைவிச்ச பொருளுக்கு உரிய விலை தர மாட்டுறீங்க. வேலை வாய்ப்பு உருவாக்குறோம்னு சொல்லிட்டு கையை விரிக்கிறீங்க. திடீர்னு ஒரு நாள் இந்த நோட்டெல்லாம் செல்லாதுன்னு சொல்றீங்க. உங்க இஷ்டத்துக்கு ஜிஎஸ்டியை மாத்துறீங்க. தேர்தல் கமிஷனை வச்சுக்கிட்டு வாக்குகளை திருட்டுறீங்க. இடி சிபிஐ கைப்பாவையா வச்சுக்கிட்டு எதிர்கட்சிகளை மிரட்டுறீங்க. நாட்டில் இருக்கிற சிறுபான்மை மக்களை பிரிவினைவாதம் மதவாதம் பேசி அகதிகளா மாத்துறீங்க. இப்போ காந்தி இருந்தா அப்படிதான் சொல்லுவார், நாடு நம்மளோடதான் ஆயிடுச்சு, ஆனா நாட்டு மக்கள் அகதி ஆயிட்டாங்க.